ரத்னம் திரைப்படம் ஹரிசர் இயக்கத்தில் நாங்கள் மூன்றாம் முறை தாமிரபரணி பூஜைக்கு அப்புறம் மறுபடியும் ரத்னம் திரைப்படத்தில் உங்கள் எல்லோரும் முன்னாடியும் தேவி ஸ்ரீ பிரசாத் ஸ்ரீ பிரசாத் இசையில் நான் முதல் தடையாக வேலை செய்கிறேன் இது வந்து உலகமெங்கும் தமிழ் த தெலுங்கு மலையாளம் கன்னடா எல்லா மொழியிலும் ரிலீஸ் ஆகுது ஸோ ஒரு மிகப்பெரிய ரிலீஸ் ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ப்ரமோஷன்ஸ் வந்து மொ மொத முதல்ல விஐடியில் தொடங்கி அதுக்கப்புறம் ஒவ்வொரு எஸ்ஆர் எஸ்ஆர்எம் அது ராமாபுரம் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஊரை போய் காலையில் காலம்பர சேலம் காலேஜுக்கு சக்தி சக்திகலாஜ் காலேஜ் ஏபிஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டு மறுபடியும் திருச்சி எஸ்ஆர்எம் காலேஜுக்கு வந்துட்டு மறுபடியும் நாளைக்கு காலையில் வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு மறுபடியும் ஹைதராபாத் போயிட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் சித்தூர் போயிட்டு மறுபடியும் திருப்பதிக்கு போயிட்டு எல்லாேருக்கும் நன்றி ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு ஏன்னா பத்தொம்போது வருஷம் ஆச்சு நடிகைனா அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கணும் அதே சமயத்தில் என்னோட கடமை நான் வெளியில் எங்கிட்டயோ ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்து எல்லாருக்கும் வந்து நன்றி நீங்கள் வந்து படத்தை பாருங்கள் இந்த படம்னு சொல்ல விருப்பம் இல்லை அதனால் நேரில் இப்போ ம மத்தியில் அவங்களோட டைம் ஸ்பென்ட் பண்ணிவிட்டு என்ன இருக்குது இந்த படத்துலன்றது அவங்களுக்கு காட்டிட்டு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை திரையரங்கத்துக்கு போய் ப பாருங்கன்றது தான் எங்களோட விண்ணப்பம் கண்டிப்பா இல்லை குரல் கொடுக்கிறது வந்து இன்னார் தான் குரல் குரல் கொடுக்கணும்னு அப்படி இல்லைங்க நீங்கள் எத்தனை பேர் அதிக அதிகரிக்கும் போது நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன் வேலை செய்கிற ஊழியர்களாகட்டும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் எந்த ஆஃபீஸில் இருக்குது இப்போது நான் ஒருத்தனை வந்து சென்ட்ரல் போர்டு ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷன் பாம்பேல வந்து என்னை வந்து லஞ்சம் கேட்டாங்க நான் குரல் கொடுத்தேன் அது இப்போ இன்றைக்கி வந்து அத்தனை மொழிகளும் அந்தந்த நான் ஸ்டேட்லேயே மாநிலத்துலேயே நீங்கள் இப்போ பண்ணிக்கலாம் நீங்கள் பாம்பே வரணும்னு அவசியம் இல்லைன்னு பண்ணிட்டாங்க அரெஸ்ட் பண்ணாங்க நடவடிக்கை எடுத்தாங்க சிபிஐல இப்போ நான் மட்டும்தான் குரல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அதே மாதிரி சமுதாயத்தில் ஏதோ தவறுகள் நடக்குதா நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும் நீங்கள் குரல் கொடுக்க கொடுக்க அவங்க பயம் ஏற்ப ஏற்படுத்தும் நீங்கள் நீங்கள் வந்து குரல் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை ப பயன்படுத்திப்பாங்க உங்களை வந்து நீங்கள் சரி இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு அலச்சி அலட்சியமாக வந்து உங்களை பார்க்கக்கூடாது உங்களை வந்து பார்த்தாலே பயப்படணும் நீங்கள் ஏதாவது நாங்கள் ஏதோ தப்பு பண்ணால் இவங்க வந்து கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க இவங்களுக்கு வந்து இவங்கள வந்து ஈஸியாக வந்து அமைக்கிட முடியாது அப்படின்றது தான் நான் வந்து சொல்ல சொல்ல விருப்பப்படுறேன் எல்லாருக்கும் இல்லைங்க சப் அதான் சொல்கிறேன்னா வர வரவேற்கிற விஷயங்க சமுதாயத்தில் வந்து யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் தளபதி விஜய் அவர்கள் வரலாம் யார் வேணாலும் வரலாம் அது வந்து குறிப்பிட்ட இன்னார் குடும்பத்திலிருந்து தான் வரணும் இன்னார் தான் வரணும்னு அப்படிலாம் இல்லை யாருக்கு நல்லது செய்யணும் மக்களோட அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யணுன்ற யார் உணர்வு இருந்தாலும் அவங்க வந்து அரசியல்ல அரசியல்ன்றது ஒரு துறை அஹ் அப்படின்ற ஒரு ஹாபி இல்லை ஒரு பொழுதுபோக்கு கிடையாது நீங்க எல்லாத்தையும் மறந்து நீங்க வந்து தெரியாத குடும்பங்களுக்கு வந்து நீங்க வந்து நல்லது செய்றீங்க எத்த நாலு வீட்டில் அடுப்பு எரியுதுன்னா அது அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன நாலு பேர் பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு கொடுத்தீங்கன்னா நாலு பேருக்கு மருத்துவ உதவியோ ந நாலு பே நாலு விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண விட விட்டிங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வந்து கண்டிப்பா யார் வந்தாலும் நல்ல தான் அரசியலுக்கு வர்றது நல்ல விஷயம்தான் இல்ல கண்டிப்பா நான் நான்தான் சொல்லிட்டேனே நான் அதாங்க ஒவ்வொரு ஒரு தான் சொல்ல முடியும் ஒரு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு வாட்டி தான் தேங்காய் உடைக்க முடியும் ஒவ்வொரு வாட்டி உடைக்க கூடாது அது அது கண்டிப்பா அந்த நேரத்துல வந்து நான் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க நான் ஏன்னா ஏன் இன்னொரு கொடி இன்னொரு கட்சி இன்னொரு க ஒரு ஒருத்த வந்து இவன் ஏன்னா இத்தனை பேர் இருக்கும்போது இன்னொரு கொச்சியா இன்னொரு இன்னொரு கட்சியா இன்னொரு கொடியா இன்னொரு கலர் கொடியா அப்படின்னு யோசிக்க கூடாது தயவு செஞ்சு நீங்கள் பூர்த்தி செஞ்சீங்கன்னா நாங்கள் நீங்கள் அதாவது சொல்கிறேன்னு அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன்னே நீங்கள் என்னைக்கு அரசியல்வாதிகள் நீங்கள் நடிகர்கள்லாம் மா மாறுறிங்களோ நடிகர்கள் வந்து அரசியல்வாதிகளாக மாறுறத விட வேறு எந்த மா எதுவும் தெரியாது எங்களுக்கு ஸோ தயவு செஞ்சு எங்களை வந்து எங்கள் வேலையை பார்க்க விட்டிங்கன்னா நல்ல விஷயம் இல்லைனா நாங்கள் வேற வழி கிடையாது நாங்கள் வெறும் டிவி பார்த்துட்டு இப்படி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது இறங்கி வே கோதாவில் இறங்கி வேலை செஞ்சாதான் வந்து அது அந்த மாற்றம் வரும்னா கண்டிப்பா நாங்கள் இறங்கி வேலை செய்வோம் அது மக்களோட பணம் தான் அதான் சொன்னண்ணே மக்களோட பணம் திருப்பி மக்கள் கொடுத்து ஆட்டிய போட்டு மறுபடியும் அஞ்சு வருஷம் உட்காரலான்னு பாக்குறாங்களே நீங்க அதான் சொல்ற மாட்டேன் இது எங்கிட்ட இருந்து வந்தது அவங்க சம்பா அவங்க சம்பாதிச்சு மாச மாதம் நம்மளாம் நீங்களாம் வந்து மாச மாதம் சம்பா சம்பாதிக்கிறது உங்களுக்கு தெரியும் நீங்க ஓப்பனா சொல்லலாம் அவங்களுக்கு வர்றது வந்து என்ன கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சமோ ஒன்று ரெண்டு லட்சம் கம்மி தான் ஒரு எம்எல்ஏக்கு எங்கிருந்து வந்து உங்களுக்கு காசு ஓட்டுக்கு ஒரு இவ்வளோ இவ்வளோன்னு நீங்க நிர்ணயித்து கொடுக்குறீங்களே இவ்வளோ அலட்சியமா நீங்க நினைக்கிறீங்களே மக்கள் மக்கள்லாம் மாறுவாங்க மாறிட்டாங்க இதுக்கு மேல வந்து நீங்க அவங்கள ஏமாத்த முடியாது